அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காரமடை ஏரியாவில் டீச்சர்ஸ் காலனி இதில் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வடக்கு பார்த்த வாசல் வச்ச ஒரு வீடு. 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. 16க்கு 16 ஹால் சைஸ், ரெண்டு பெட்ரூமும் வந்து 16க்கு 10 சைஸில் இருக்குது. கிச்சன் 8க்கு 10, ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் வந்து 17க்கு 16 சைஸில் இருக்குது. போர்வெல், வாட்டர் சம்ப் இருக்குது, வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல், பேங்க் லோனும் வந்துட்டு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து 38 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை டீச்சர்ஸ் காலனியில் வடக்கு பார்த்த வாசல் வச்ச வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.